தனுசு. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, டிசம்பர் மாத Rasi palan 2025 படி தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் 12ஆம் வீட்டில் அமர்வார்கள். அதே சமயம் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு உங்கள் ராசியும் அதிபதியாகும். அத்தகைய சூழ்நிலையில் உடல்நலப் பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும். மாதம் முழுவதும் 4ஆம் வீட்டில் சனியும் ராகு 3ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால் பெயர்ச்சி வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். நாம் ஒருவருக்கொருவர் பொறுப்புடன் நடந்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சம்பந்தமாக அவசரப்பட்டு நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் மிகவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். நீங்கள் அதிக முயற்சிகளை மேற்கொள்வதால் கல்வியில் சிறந்த முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். உங்கள் பிரச்சினைகள் குறையும். காதல் உறவுகளின் அடிப்படையில் இந்த மாதம் சராசரியாக இருக்கும். சில சவால்கள் உங்கள் முன் வரும். அதை நீங்கள் கடின உழைப்புடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்போதுதான் உங்களால் உறவை கையாள முடியும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும் மற்றும் உறவில் இறுக்கம் குறையும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாதம் வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உள்ளது. குரு 4ஆம் தேதியன்று 7ஆம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் நுழைகிறார். உங்களை தொடர்ந்து கடினமாக உழைக்கச் செய்யும் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். மாதத் தொடக்கத்தில் 5ஆம் வீட்டில் புதன் பகவானின் பார்வை உங்களுக்கு கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். உங்கள் புத்திசாலித்தனம் எளிதாக வளரும். உங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த கடின உழைப்புடன் செய்வீர்கள். கிரகங்களின் சேர்க்கை உங்கள் முதல் மற்றும் 7வது வீட்டை பாதிக்கும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும்.